டிவியோ மொபைல் ஃபோனோ பாக் பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அது பார்வையை ரொம்ப கட் கண்ட்ரோல் பண்ணுது. ரொம்ப ப அதாவது ஒரு சர்வாதிகாரம் மாதிரி கா நமது கண்களை வந்து அந்த அளவுக்கு கட்டுப்படுத்துது, அடிமைப்படுத்துது, கண் அசைவுகளை அடிமைப்படுத்துது. அந்த அளவுக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து ஒரு குழந்தைகள்கிட்ட குழந்தை ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த குழந்தைகள்கிட்ட வந்து ஒரு மொபைல் ஃபோன் கொடுத்தா அப்படியே அடங்கிடுவாங்க, அப்படியே உட்காந்துருவாங்க, அப்படியே சோர்ந்து தூங்கி தூங்க கூட செஞ்சுருவாங்க. அந்த அளவுக்கு இந்த காட்சி இருக்குல்ல, இது ஒரு செயற்கையான காட்சி. மொபைல் ஃபோனில் நம்ம பார்க்குறது சினிமா காட்சிகள், டிவியிலேருந்து பார்க்கக்கூடிய காட்சிகள்லாம் ஒரு செயற்கையான காட்சி, செயற்கையான ஒலி, செயற்கையான ஒளி. அப்போ இந்த செயற்கையான காட்சி வந்து அந்த கண்களை வந்து பயங்கரமாக ஈர்க்குது, அடிமைப்படுத்துது. எப்படி நமக்கு வந்து உணவில் வந்து நம்ம அடிமைப்படுத்தக்கூடிய உணவுகள் இருக்குல்ல, பிரியாணி, அப்புறம் வந்து இட்லி, பூரி, தானிய உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், இதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்தும். அதே இது இயற்கையான உணவு இருக்கு, இயற்கையான உணவு வந்து நம்மளை அடிமைப்படுத்தாது. ஏ அது ஒரு ஆப்பிள் பழமோ சரி, ஒரு ப ப பலாப்பழமோ வாழைப்பழமோ காய்கறிகள் நம்மளை அடிமைப்படுத்தாது. ஆனால் அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இது ரொம்ப அடிமைப்படுத்தும் நம்மளை. அதை விட்டு அதை சாப்பிடாம இருக்க முடியாது பெரும்பாலான மக்களால். போராடணும், போராடி தான் அதுலேருந்து வெளியில் வரணும். அது மாதிரி தான் இந்த டிவி, மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்து இந்த காட்சி வந்து நம்மளை அப்படி ஒரு கண்ட்ரோல் பண்ணும். உதாரணத்துக்கு இப்போ இப்போ வந்து ஒருத்தர் போதையில் இருக்காருன்னு வைங்க, மது அருந்தி விட்டு போதையில் இருக்கிறார். அந்த போதையில் இருக்கும்போது அவருக்கு அந்த ஒரு ஒரு போதையை உணர்ந்து கொண்டு அப்படிப்பட்டவர்கிட்ட போய் ஒரு டிவி பாருங்க அப்படின்னா அவருக்கு அந்த போதையே தெரியாது. அந்த அளவுக்கு அது வந்து போதையை போதை வந்து போதையை உணர உணர முடியாது. அந்த அளவுக்கு இந்த டிவி அவரை ஈர்க்கும். அவரை வந்து ஒரு அந்த அந்த அளவுக்கு அவருடைய கண்களை வந்து அந்த டிவி க கண்ட்ரோல் பண்ணும். ஒரு போதையை உணர முடியாது. ஒரு போதையை வந்து உணர்வது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதுவே வந்து அவர் வந்து மது அருந்துகிறார், சும்மா இருக்கிறார் அப்படின்னா, டிவி எதுவும் பார்க்கல அப்படின்னா அந்த போதையை அவர் உணர்வார். போதைங்கிறது ஒரு ஆட்டம் தானே, ஒரு தள்ளாட்டம், ஒரு ஸ்டெடியாக இருக்க மாட்டாங்க, அதெல்லாம் அவர் உணர்வார். ஆனால் அந்த டிவியோ மொபைல் மொபைல் ஃபோனோ பார்த்தா அந்த அளவுக்கு ஒருத்தர் வந்து ஈர்க்கும். ஒரு போதையில் இருக்கிறவர் கூட அவருடைய கண்களை இது ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும், ரொம்பவும் கண்ட்ரோல் பண்ணும், அளவுக்கு அதிகமாக கண்ட்ரோல் பண்ணும். அப்போது என்ன ஆகும் அப்படின்னா அவர் அதை தான் பார்ப்பார். அந்த மாதிரி கண் அசைவுகளே அது ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும். ஒரு சர்வாதிகாரம் மாதிரி, சர்வாதிகாரம் போல், சர்வாதிகாரி போல்.
நல்லா குழந்தைங்க ஆடி ஓடிட்டுருக்காங்க. அப்போது அவங்ககிட்ட போயிட்டு அவங்க அடங்கவே மாட்டேன்றாங்க. பேசாமல் இரு பேசாமல் சொன்னால் கேட்கவே மாட்டேன்றாங்க. அவங்ககிட்ட போய் ஒரு மொபைல் ஃபோனை கொடுத்தா அப்படியே அது அந்த மொபைல் ஃபோன் அவங்கள கண்ட்ரோல் பண்ணும். அவங்க கண் அசைவுகளை கண்களை கண்ட்ரோல் பண்ணும். அப்படியே அடங்கிடுவாங்க. அடங்கி ஒரு இடத்துல உட்காந்துருவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணும். ஒரு சர்வாதிகாரத்தன்மை உடையது இந்த மொபைல் ஃபோன், இந்த டிவி, இதெல்லாம் சர்வாதிகாரத்தன்மை உடையது. எதுவுமே அடிமைப்படுத்துகிற எல்லாமே ஒரு சர்வாதிகாரத்தன்மை தான். பாருங்கள், சர்வாதிகாரம் தான். அடிமைப்படுத்துறதுக்கு ஒரு சர்வாதிகாரி போல் இருக்க வேண்டும். சர்வாதிகாரத்தன்மை. நம்ம எதெல்லாம் அடிமைப்படுத்துகிறதோ அதுக்கெல்லாம் ஒரு சர்வாதிகாரத்தன்மை இருக்கணும். இருந்தால் தான் அது நம்மளை அடிமைப்படுத்தும். ரொம்ப அது உணவாக இருக்கட்டும், அல்லது வந்து அதை பார்த்தா நீங்கள் அடை நீங்கள் ரொம்ப அடங்கவே மாட்டேன்றீங்க. உங்களுக்கு வந்து நல்ல வாய் ருசியாக செமையாக சாப்பாடு போடுறேன், பிரியாணி எதாவது போட்டால் அப்படியே அடங்கிடுவீங்க. அப்படி வந்து நீங்கள் அதுக்கு வந்து ம மழுங்கிடுவீங்க. சுதந்திரமாக இருக்கிறவங்ககிட்ட போய் நல்ல சுதந்திரத்தையே விட்டுருவாங்க. சுதந்திரமாக இருக்க மாட்டாங்க, அப்படியே அடங்கிடுவாங்க. மனுஷங்க வந்து இந்த மாதிரி அடிமைப்படுத்துகிற சமாச்சாரங்களை கொடுத்தாலே போதும், அவங்க அடங்கிடுவாங்க. அந்த தடவை அடக்கி அவங்க சுதந்திரம் சுதந்திரத்தை இல்லாமல் செய்துவிடும். அந்த மாதிரி ஒரு தன்மை, சர்வாதிகார தன்மை இருக்கும். நம்மை அடிமைப்படுத்துகிற நம்மை அடிமைப்படுத்துகிறவருக்கு சர்வாதிகார தன்மை உடையது என்பது. எதெல்லாம் நம்மை அடிமைப்படுத்துகிறதோ அதெல்லாம் நம்ம நம்மிடம் வந்து அது சர்வாதிகாரியாக நடந்து கொள்கிறது. அதுக்கு நம்ம பயந்துடுறோம். நம்ம எதெல்லாம் அடிமைப்படுத்துகிறதோ அது நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்குன்னா சர்வாதிகாரி போல் மிரட்டுது. அப்படி நம்ம பயந்துடுறோம். ஒரு தானிய உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், மாமிச உணவுகள், இதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து ஒரு சர்வாதிகாரி போல் நடந்துக்குது, மிரட்டுது. நீ என்ன சாப்பிடாம என்னால் இருக்கவே முடியாது, நீ என்ன சாப்பிட்டு தான் ஆகணும், நீ என்னுடைய அடிமை அப்படின்னு அது சொல்லுது. இந்த டிவியோ மொபைல் ஃபோனோ என்ன சொல்லுது, சினிமா இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் என்னுடைய அடிமைகள், மனுஷங்களாகிய நீ மனித உயிர் மனிதர்களாகிய நீங்கள் எங்களுடைய அடிமை அப்படின்னு சொல்லுது. அது அந்த அளவுக்கு மிரட்டுது. அது அதனால் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வருஷமாக உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்ட பிறகு தான் உலோகங்களை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் மனுஷங்க இந்த மாதிரி அடிமையானாங்க. ஒரு மூவாயிரம் வருஷமாக மனுஷங்க மனுஷங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கு இந்த உணவு உணவு அடிமைத்தனம். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இதெல்லாம் மனுஷங்களை அவ்வளோ அந்த அளவுக்கு அடிமைப்படுத்தி மிரட்டி வச்சுருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மிர மிரட்டுறாங்க, நம்மளும் ஒரு அடிமையாக மண்டை ஆட்டிக்கிட்டு ஆ சரிங்க சரி சரி பயந்து போய் இதோ சாப்பிட்றேன் இதோ சாப்பிட்றேன் இந்த சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்குங்க.
அது மாதிரி டிவி இதெல்லாம் கூட அதுக்கு தான் வந்து இந்த இந்த அடிமை இதுக்கு ஒரு கட்டுப்பாடு வேணும். கட்டுப்பாடு இருந்தால் தான் அந்த அந்த சர்வாதிகாரிகளிடமிருந்து நாம் தப்பிக்க முடியும். உணவு அடிமைத்தனம் என்பது ஒரு சர்வாதிகார ஒரு உணவு உணவு சர்வாதிகாரம். அது உணவு அடிமைத்தனம் இருக்குல்ல, அது வந்து உணவு சர்வாதிகாரம், உணவின் சர்வாதிகாரம், உணவுகளின் சர்வ சர்வாதிகார உணவுகள். நான் அந்த தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், இதெல்லாம் சர்வாதிகார உணவுகள். இதை சாப்பிட்டாலே உங்களுக்கு நீங்கள் ஒரு சர்வாதிகாரியாக ஆகிவிடுவீர்கள். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இதை சாப்பிட்டாக்கா அளவுக்கு அதிகமான வலிமை வரும். அதை சாப்பிட்ட உடனே இந்த தானிய உணவுகள், மாமிச உணவு, மீன் உணவுகள், முட்டை உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, இதெல்லாம் சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான வலிமை வரும். அது வலிமை வந்தோடனே யாரையும் அடிமைப்படுத்தணும், அடக்கணும் அப்படின்னு தான் தோணும். சொன்னேன்னா இல்லையா? இப்போ கரெக்டாக வந்துருச்சா? இதான் விதிமுறைப்படி நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்முடைய கருத்துக்கள் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பொருந்தி வரும். விதிமுறை அதுதான். அதன் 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 மூலமாக தான் இதை நம்ம வந்து நம்ம க நம்ம சொன்ன கருத்தே ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கும்போது நம்மக்கிட்ட தப்பு இருக்குது, நாம் சொல்கிறதுல தப்பு இருக்குது. இப்போ கரெக்டாக பிடிச்சி பிடிச்ச பாருங்க. அப்போ இந்த உணவுகளை நம்ம சர்வாதிகார உணவுகள்னு சொல்லணும். சர்வாதிகார உணவுகள், உணவு சர்வாதிகாரம். இதை சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் சோறு சாப்பிட்றீங்க, கொஞ்சம் குழம்பு ஊற்றி சோறு சாப்பிட்றீங்க, சாம்பாரோ அல்லது வந்து ஏதோ ஒரு வத்த குழம்போ ஊற்றி சாப்பிட்றீங்க. சாப்பிட்ட உடனே உங்களுக்கு ஒரு சர்வாதிகார உணவு வரும், உணர்வு வரும். யாரையாவது அடிமைப்படுத்தணும் அல்லது யாருக்காவது அடிமை ஆகணும் அப்படிங்கிற உணர்வு வரும். அடிமையாகணும், ஒரு சர்வாதிகார உணர்வு வரும், அல்லது அடிமை உணர்வு வரும். அடிமை அடிமையாக இருக்கிற உணர்வு. நீங்கள் அடிமையாக இருந்தால் அடிமையாக, நீங்கள் ஒரு சர்வாதிகாரியாக இருக்கணும்னா, ஏன்னா அடிமையாக இருக்கிறதுக்கும் ஒரு வலிமை வேணும். அடிமைங்கிறது எல்லாராலையும் ஆக முடியாது. அடிமையாக இருக்கிறதுக்கும் ஒரு வலிமை வேணும், அடி அளவுக்கு அதிகமான வலிமை வேணும். அது மாதிரி சர்வாதிகாரியாக இருப்பதற்கும் அளவுக்கு அதிகமான வலிமை வேணும். இப்போ ஆண்கள்லாம் சர்வாதிகாரியாக இருக்காங்க, பெண்கள்லாம் அடிமையாக இருக்காங்க. அடிமையாக இருக்கிறதுக்கும் ஒரு வலிமை வேணும். இந்த சர்வாதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பதற்கு ஏற்ற ஒரு வலிமை பெண்களிடம், பெண் அடிமைகளிடம் இருக்கிறது. ஆண்கள் சர்வாதிகாரி போல் நடந்துகிறார்கள், பெண்கள் வந்து அடிமைகளாக நடந்து கொள்கிறார்கள். அதுக்கு அதுக்கு காரணம் இந்த உணவு தான். இந்த உணவு வந்து ரெண்டு விதமாக செயல்படுது. பெண்களிடம் அடிமைத்தனத்தை ஏற்படுத்துகிறது. அது அளவுக்கு அதிகமான வலிமை. அவங்க என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்களோ அதன்படி அது செயல்படுது. ஒரு அடிமையாக இருக்கிறதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. ஒரு இப்போ பெண் பெண்கள் எப்படி இவ்வளோ க ஆண்கள் கொடுக்குற இவ்வளோ கஷ்டத்தையும் எப்படி தாங்கிக்கிறாங்க, எப்படி சகிச்சுக்கிறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும், எல்லாத்துக்குமே வரும்.
அப்போ அதே மாதிரி ஆண்களும் சர்வாதிகாரிகளாக இருக்காங்க. அப்போ அதுக்கு அதுக்கு எல்லாமே எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா இந்த உ இந்த உணவுலேருந்து தான் ஆரம்பிக்குது. இதெல்லாம் சர்வாதிகார உணவுகள் உணவுகள் இதை சாப்பிட்டாலே நீங்கள் ஒரு சர்வாதிகாரி போல் நடந்துப்பீங்க. நீங்கள் ஒரு சுதந்திரமானவர்களாக இருக்க மாட்டீங்க. சுதந்திரமான சுதந்திரத்தை விரும்ப மாட்டீங்க. அப்போ சுதந்திரத்தை விரும்ப வேண்டுமென்றால், பிறருடைய சுதந்திரத்தை மதிக்க வேண்டுமென்றால், உங்களுடைய சுதந்திரத்தையே நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படின்னா நீங்கள் மனித உணவுகளை மட்டும்தான் சாப்பிட்ணும். மனித உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணும். எப்பவும் சரி, எப் இந்த மனித இனம் உயிர் வாழ்கிற வரைக்கும் நீங்கள் சுதந்திரமாக வாழ விரும்பினால் மனித உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணும். நீ சும்மா இந்த பிழைக்கிறோம் பிழைக்கிறதுக்காக வயிற்றை நிரப்புறதுக்காக மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டு அந்த மாதிரி நீ போயிட்டேன்னா நீ வந்து சுதந்திரமாக நீ மனுஷங்களாகவே வாழ முடியாது. நீ ஒரு சர்வாதிகாரியாக மாறிடுவ. இந்த உடல் அளவில் பலவீனமானவர்களெல்லாம் அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவ. இந்த உணவு சாப்பிட்டாலே உடம்புல வலிமை வருமா? அப்போ வந்து அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே யார் உடல் அளவில் வலிமை குறைந்தவர்களோ அவர்களை பார்த்து நீ அடிமைப்படுத்தணுங்கிற அந்த ஆர்வம் வந்துடும், அந்த மோகம் வந்துடும். அப்போ பெண்கள் தான் கிடைச்சாங்க. பெண்கள் உடல் அளவில் வலிமையானவர்கள் அப்படின்னு உடனே அவங்கள அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவேன். எதன் மூலம்? ஏன்னா உனக்கு இதை இந்த உணவுகளை சாப்பிட்டாலே உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை வரும். வன்முறை மூலம் அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவேன். அடிக்க ஆரம்பிச்சிருவேன், திட்ட ஆரம்பிச்சிருவேன், வெறி பிடிச்சிரும், பைத்தியம் பிடிச்சிரும். வெறி பிடிச்சவர்களாக மனுஷங்க மாறும். இன்றைக்கி அதுதான் நடக்குது. இந்த உலகம் முழுக்க அதான் நடந்துட்டு இருக்கு. வெறி பிடித்து போய் வெறி வெறி பிடித்து விட்டது. ஒரு உணவை மாற்றி சாப்பிட்டா என்ன நடக்கும்? வெறி பிடித்து விடும். தானிய உணவு, மாமிச உணவு, மீன், முட்டை உணவு, பால் உணவு இதெல்லாம் சாப்பிட்டா வெறி பிடிச்சிரும். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு இதெல்லாம் சாப்பிட்டா வெறி பிடித்து விடும். சர்வாதிகாரியாக உங்களை மாற்றிவிடும். இதெல்லாம் பைத்தியமாக்கிவிடும். நம்மலாம் வந்து இந்த இது ஒரு பைத்தியக்கார உலகம். நம்ம ஒரு பைத்தியம் எப்படி இருக்கும், மனுஷங்க பைத்தியமானா எப்படி இருக்கும்? இந்த ஆணாதிக்கம், ஆண் சர்வாதிகாரம் இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். பெண் அடிமைத்தனம் என்பது ஒரு பைத்தியக்காரத்தனம். பை பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். பெண்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. பெண் அடிமைகள்லாம் யார்? பைத்தியம் பிடித்த பெண்கள். ஆண் சர்வாதிகாரிகள்னால் யார்? சது சர்வாதிகாரிகளாக நடந்து கொள்கிற ஆண்கள் யார்? பைத்தியம் பிடித்த ஆண்கள். காரணம் இந்த உணவு தான் காரணம். அந்த உணவு சாப்பிட்டா உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிரும். அதனால் நம்ம உணவு சுதந்திரம் என்பது சுத சுதந்திர உணவுகள். உணவு சுதந்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மை சுதந்திரமாக வாழ அனுமதிக்கிற உணவுகள், பிறரையும் பிறருடைய சுதந்திரத்தையும் மதிக்கின்ற உணவுகள். அந்த உணவுகள் தான் மனித உணவுகள். காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், தேன், இதுதான் வந்து சுதந்திர உணவுகள், சுதந்திரமான உணவுகள், சுதந்திரமாக வாழ வைக்கக்கூடிய உணவுகள். சுயமரியாதை உணர்வு உணவுகள், உணவு சுயமரியாதை, அதாவது சுயமரியாதை உணவுகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அந்த அளவுக்கு ஒரு நான் இது வந்து சர்வாதிகார உணவுகள். இப்போ இந்த தானிய உணவு, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட ஒரு மாமிச உணவுலாம் சர்வாதிகாரி உணவுகள். பாருங்கள், ஒரு சர்வாதிகார உணவுகள்ங்கிறது வன்மையான உணவுகள், வன்முறை உணவு உணவுகள், உணவு வன்முறை அப்படின்னு சொல்லலாம். வன்முறை உணவுகள் அல்லது உணவு வன்முறை அப்படி சொல்லலாம். பாருங்கள், அது ப சர்வாதிகார உணவுகள்னு நான் சொன்னேன்ல, அந்த உயிர்களை கொல்றாங்க பாருங்கள். மாட்டெல்லாம் கொன்று, மாடு ஆடெல்லாம் கொன்று சாப்பிட்றாங்க பாருங்கள். ஒரு சர்வாதிகாரம், எவ்வளோ ஒரு கொடூரமான சர்வாதிகாரம் பாருங்கள். மாடு, ஒரு அவ்வளோ பெரிய மாட்டையே இவங்க கொன்று சாப்பிட்றாங்க. யானையை கூட கொன்றுவாங்க, அதை கொன்று சாப்பிட்ருப்பாங்க. யானை கறி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அதை சமைச்சு கூட சாப்பிட்ருப்பாங்க, அது நமக்கு தெரியாது. எவ்வளோ பெரிய ஒரு சர்வாதிகாரம் பாருங்கள். ஒரு உயிர்களை கொன்று அதை அந்த மாதிரி சாப்பிட்டாலே வந்து அந்த எண்ணெய் அந்த நினப்பு வந்துடும். அந்த சர்வா வெறி பிடிச்சிரும், ஒரு பைத்தியம் பிடிச்சிரும். மிருகங்களை மிருகங்களையும் தாண்டி ஒரு பேய்களாக மாறி விடுவார்கள். பேய்களாக மாற்றக்கூடிய உணவுகள் இதெல்லாம். உணவு வந்து உணவுக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. உணவுங்கிறது வெறும் சாதாரணமானது கிடையாது, வெறும் வயிற்றை நிரப்ப நிரப்பக்கூடியது அல்ல. நமது குணங்களையே அது மாற்றும், நமது வாழ்க்கை முறையவே மாற்றும். நமது குணம் நமது வாழ்க்கை முறையை மாற்றிரும். நமது வாழ்க்கை முறையை தீர்மானிக்க தீர்மானிக்கக்கூடியது உணவு என்பது. நமது வாழ்க்கை முறையை தீர்மானிக்கக்கூடியது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது அப்போ இந்த இவ்வளோ காலம் நம்ம இந்த போர் நடந்ததுக்கு காரணம் உணவு தான் காரணம். போர் நடந்ததுக்கு, இங்கே மனுஷன் இப்படிப்பட்ட உலகம், இயந்திர அறிவியல் உலகம் உருவானதுக்கு இந்த உணவு தான் காரணம். உணவு தான். நாம் ஒன்றுயே அந்த தானிய உணவு, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, மீன் உணவு, மாமிசம், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இதெல்லாம் இந்த உணவுகள் தான் இந்த இந்த உலகம் உருவானதுக்கே காரணம். மனுஷங்க மோசமானவர்களாக மாறியதுக்கும் அழிவை நோக்கி போனதுக்கும் அதான் காரணம். நோய்களுக்கும் இந்த உணவு தான் காரணம். இந்த உணவு சாப்பிட்டா நோய் வரும். நோய் வந்தால் அழிவை நோக்கி சீக்கிரமாக செத்துருவாங்க. சீக்கிரமாக சாகும்போது நாம் மட்டும் சாகக்கூடாது, எல்லாரையும் சாகடிக்கணும் அப்படிங்கிற அந்த நினப்பு தான் மனுஷங்க இவ்வளோ தப்புகளையும் பண்ணுறதுக்கு காரணம். நாம் நல்லா இருந்தால் தான் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்போம். நாமளே சாகும்போது யாரும் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்போம். அதுதான் மனுஷங்க இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. அப்படின்னா விடுதலைன்னா என்ன அர்த்தம்? உணவு விடுதலை. உணவுகளிலிருந்து விடுதலை அடைய வேண்டும். அப்போ மனித விடுதலை அடைந்து விடுவார்கள். மனித உயிர்கள் விடுதலை அடைந்து விடுவார்கள். உணவுலேருந்து விடுதலை அடையுங்க. இந்த தானிய உணவுலேருந்து விடுதலை அடையுங்க. மாமிச உணவுலேருந்து விடுதலை அடையுங்க. விடுதலை அடைஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் உண அதுலேருந்து விடுதலை விடுதலை அடைஞ்சிட்டா மனித விடுதலை கிடைத்து விடும். மனித விடுதலை என்பது உணவு விடுதலையில் சாத்தியமாகிருக்கு. உணவு விடுதலையில் தான் மனித விடுதலை விடுதலையே அடங்கியிருக்கு. ரொம்ப அற்புதம் பாருங்கள். எ எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். அதாவது விடுதலைங்கிறது வந்து எவ்வளோ சோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப எளிதாக இருக்குது. நாம் நினைக்கிறோம் விடுதலைன்னா அவ்வளோ ஈஸியானது கிடையாது அப்படின்னு நினைக்கிறோம். சின்னதாக நாம் பண்ண ஒரு தப்பு, உணவை மாற்றி சாப்பிட்டோம், மனித உயிர்களோட வாழ்க்கையே நாசமாக போச்சு.
அதனால் அந்த உணவுலேருந்து நீங்கள் விடுதலை, உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளிலிருந்து நீங்கள் உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள், விடுதலை அடையுங்கள். சர்வாதிகார தன்மையை ஏற்படுத்துகிற உணர்வுகளை ஏற்படுத்துகிற உண உணவுகளிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும், விடுதலை அடைய வேண்டும். அதுதான் மனித விடுதலை. உணவு விடுதலை தான் மனித விடுதலை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சும்மா வந்து மாமிசம் சாப்பிடுவது எங்கள் உரிமை, மாட்டுக்கறி சாப்பிடுவது எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அது வந்து எப்படின்னா எப்படி கேட்குது அப்படின்னா, என்னுடைய காதுக்கு அடிமையாவது எங்களுடைய உரிமை, ச பிறரை அடிமைப்படுத்துவது எங்களுடைய உரிமை அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்குது. நாசமாக போகிறது எங்களுடைய உரிமை, அதாவது மாட்டுக்கறி சாப்பிடுவது எங்கள் உரிமை அப்படின்னு சொல்கிறது எப்படி என் காதில் விழுது, என்னுடைய காதில் எப்படி விழுதுன்னா, நாசமாக போகிறது எங்களுடைய உரிமை, அழிஞ்சு போகிறது எங்களுடைய உரிமை, அழிவை நோக்கி போவது எங்களுடைய உரிமை அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்குது. அடிமையாவது எங்களுடைய உரிமை, பிறரை அடிமைப்படுத்துவது எங்களுடைய உரிமை, நோய்களை வரவழைத்து கொள்வது எங்களுடைய உரிமை அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்குது. ஸோ அப்படின்னு என் காதில் விழுது. அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து நம்மலாம் வந்து இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், தானிய உணவு இதெல்லாம் சாப்பிட்றோம்ல, இதிலேருந்து விடுதலை அடைவது தான் மனித விடுதலை. இந்த உணவு விடுதலை தான் மனித விடுதலை. அப்படின்னா நாம் இன்றைக்கி வந்து அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் மனுஷங்கள்லாம் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடிமைகளின் வலிமை அளவுக்கு அதிகமானது. அது மாதிரி சர்வாதிகாரிகளாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் எது திறமை அப்படின்னா அடிமையாக வாழ்கிறது தான் திறமை. எந்த அளவுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் திறமையானவங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அடிமைப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் திற திறமையானவர்கள். நல்லா அடிமையாக இருக்கிறவங்களுக்கு தான் நல்லா அடிமை அடிமைப்படுத்தவும் தெரியும். அதான் சொல்லுவாங்களே, கீழ்ப்படிதல், கட்டளையிடறவர்களுக்கு கீழ்ப்படிதல் தெரியணும் அப்படின்னா அதோட உண்மையான பொருளே என்னென்னா, நீ எந்த அளவுக்கு அடிமையாக இருக்கியோ இந்த இயந்திர அறிவியல் உலகில் அந்த அளவுக்கு உனக்கு வந்து அடிமைப்படுத்துகிற திறன் வரும். அதனால் அப்போ நீ திறமையானவராக தெரியப்படுவாய். அப்போ நீங்கள் இப்போ நாமெல்லாம் வந்து அப்போ யாரால் வந்து அடிமையாக இருக்க முடியலையோ அவங்க தான் வந்து மனித விடுதலைக்கு அடுத்த மாற்றத்திற்கான ஒரு காரணமாக அவர்கள் மாற்றத்தை நோக்கி போகிறாங்க, மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. இப்போ நான் வந்து ஏன் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பற்றி எதிராகவே பேசிகிட்டு இருக்கேன், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை நோக்கி போய் ஏன் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, எனக்கு என்னால் அடிமையாக இருக்க முடியல, என்னால் அடிமைத்தனத்தை ஏற்றுக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு மென்மையான ஒரு ஆளாக இருக்கேன், திறமை குறைந்தவராக, அடிமை அடிமையாக இருப்பதில் திறமை குறைந்தவராக இருக்கேன். நல்லா கவனிச்சுக்கோங்க, அடிமையாக இருப்பதில் நான் திறமையானவராக இல்லை, திறமையானவராக இல்லை என்பதுதான் காரணம். அடிமைப்படுத்துவதிலும் சரி, பிறருக்கு அடிமையாக இருப்பதிலும் சரி, பிறரை அடிமைப்படுத்துவதிலும் சரி, எனக்கு அந்த திறமை குறைவாக இருக்கிறதுனால தான் நான் வந்து எனக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகமே என்ன மாதிரி நிறைய பேர் இங்கே இருக்காங்க, எல்லாருக்குமே என்னுடைய பிரச்சனைகளை வந்து எல்லார்ட்டையுமே இருக்குது. அப்படிங்கும்போது இது ம என்னுடைய பிரச்சனை அல்ல, இது மனித மனித உயிர்களின் பிரச்சனை, மனிதர்களின் பிரச்சனை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டு நாம் அதை அப்போ அதுலேருந்து அதற்கு விடுபடுவது என்னை நான் என்ன எனக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் உள்ள நம்பிக்கையை நம்பிக்கையிலிருந்து என்னை விடுவித்து இப்போ மாற்றத்திற்கு மாற்றத்தை விரும்பி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எதிர்வரப்போகிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை நோக்கி போகிறேன். அதனால தான் நான் மனித விடுதலை அந்த ம- மனித நிலையில் நான் முழுமையடைந்ததுக்கே அதான் காரணம். ஏன்னா என்ன என்னுடைய என்னுடைய இயல்பு அடிமையாக எனக்கு அடிமையாகிறதும் கஷ்டம், என்னை பிறரை அடிமைப்படுத்துறதும் கஷ்டம். அந்த அளவுக்கு நான் ஒரு மென்மையான ஒரு ஆளாக மாறிட்டனால தான் அந்த மனித நிலையில் முழுமையடைகிற அந்த தகுதி எனக்கு கிடைச்சிது. அந்த தகுதி இயற்கையால் எனக்கு வழங்கப்பட்டது.